அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi amman வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆசைப்படுபவர்களுக்கு இந்த ஒரு தகுதி இருந்தாலே போதும், varahi அன்னை என்றும் என்றென்றும் உங்களுடன் தான் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பர்சனலாக ஷேர் பண்ணிக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு சில ஃபேமிலியில் வழிபாடு செய்த பிறகு பார்த்தீங்கன்னா சடனாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு அப்படின்னு அவங்க உறவினர்கள் சர்க்கிளே சொல்கிறாங்களா, நீ வந்து varahi amman வழிபாடு செஞ்சனால தான் வந்து உனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறதுலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நம்ம கடவுளே நம்ம வீட்டில் கூட்டு உட்கார வச்சா கூட நமக்கு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வரத்தான் செய்யும். நமக்கு நேரங்காலத்துக்கு வந்து பிரச்சனை வருவதற்கு சுவாமிக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா varahi அன்னை தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறது வந்து நம்மளுடைய முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். எதற்காக அப்படின்னா, சரி varahi amman வழிபாடு செஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னே நீங்கள் வச்சுக்கோங்க. இதற்கு முன்னாடி, அதாவது varahi அன்னை வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையா, நம்ம அதை யோசித்து பார்க்கணும். நமக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நேரமும் நமக்கு பிரச்சனையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். போராடி போராடி தான் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களுமே அப்படி தான். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஒரு போராட்டமான வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையில் வந்து கடவுளை கும்பிட்டா தான் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய நேரம் சூழ்நிலை அப்படி இருக்கும். எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகமும் ஒன்று நமக்கு எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யுது. அந்த ஜாதகத்தில் அந்த நேரம் காலம் சரியில்லைன்னு அந்த நாள் குறிப்பிட்ட நாள் வரைய நம்ம கடவுளை வந்து எந்த அளவுக்கு வழிபாடு செஞ்சால் கூட அந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். ஒருவேளை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக வர வர வேண்டியது விதி இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை சாதாரணமாக கொண்டு போகிறதான் கடவுள். கடவுளுக்கே துன்பங்கள் வரத்தாங்க செய்தது. எத்தனையோ கதைகளை நம்ம படிச்சிருக்கோம். அதாவது சிவபெருமான் கதையாக இருக்கட்டும், கிருஷ்ணருடைய கதையாக இருக்கட்டும், நாராயணர் கதையாக இருக்கட்டும், எல்லாருடைய புராண கதையிலும் ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. கதைகள்லே கடவுளே கஷ்டப்பட்டிருக்கிற மாதிரி தான் நம்மக்கிட்ட கதைகள் படிச்சிருக்கோம். அதாவது மகாபாரதம் இருக்கலாம், ராமாயணம்லாம் பார்த்தீங்கன்னா சீதை ராமன் பதினாலு வருஷம் பிரிஞ்சு வனவாசம் சென்று வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு விதி இருக்குது. நமக்கு அந்த நேரம் சரியில்லை அப்படின்னா எல்லாமே நமக்கு வந்து பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனையை வந்து லேசாக கொண்டு போகிறது தான் கடவுளுடைய வழிபாடு. அதனால கடவுளை கும்பிட்டா தான் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுலாம் நம்ம வந்து நினைக்கவே கூடாது. ஆளுங்க வந்து ஆயிரம் சொல்லுவாங்க. சரி, அதுக்கு முன்னாடி வராகினை வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா அவங்க நாள் வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருந்தாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நமக்கு நேரம் காலத்திற்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதா நம்மளுடைய கடவுள். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு வந்து ரொம்ப அடிபடணும்னு விதி இருந்துச்சு அப்படின்னா கீறலோட போயிடும். இதுதான் நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை வைத்து வழிபாடு செய்கிறதுக்கான நமக்கு கொடுக்குற கிஃப்ட்டுன்னு நம்ம நினச்சிக்கணும்.
நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. வராகினி வழிபாடு செய்த பிறகு தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்த பிறகு இந்த மாதிரி அப்படிங்கிறது வந்து தப்பாக நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அது நீங்கள் நினைக்கல, வழிபாடுறவங்க நினைக்கல, சுற்றி இருக்கிறவங்க சொல்லி உங்களுக்கு ஒரு பயத்தை உண்டுபடுத்துகிறாங்க. இதைத்தான் ஒரு அஞ்சாறு பேர் என்கிட்ட இந்த மாதிரி ரொம்ப ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதில் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, இல்லைன்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. ஸோ வந்து அந்த மாதிரி சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். அந்த மாதிரிலாம் பயப்படாதீங்க. நீங்கள் ஒரு நாள் ஒரு நேரம் நீங்கள் வராகி அன்னை நாமத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்கள விட்டாலும் அவங்க உங்களை விட மாட்டாங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. நம்பிக்கையுடன் இருக்கணும். நம்ம வந்து இன்னொன்று நம்ம வந்து முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எந்த கடவுளும் அவங்களுடைய பக்தர்களை அழிப்பதில்லை. எந்த கடவுளுமே நம்மளுடைய பக்தர்கள் வந்து நல்லா வாழக்கூடாது அப்படிங்கிறது நினைப்பதில்லை. எல்லா கடவுளுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பக்தர் ரொம்ப நல்லா வாழணும், வசதியாக வாழணும், ஆரோக்கியத்துடன் வாழணும் தான் ஒவ்வொரு கடவுளுமே நம்மளை விரும்புவாங்க. அதனால் ஒவ்வொரு கடவுளும் பார்த்தீங்கன்னா வாழ தான் வைப்பாங்களே தவிர அழிக்க மாட்டாங்க. கெட்டவர்களை கூட கடவுள் வந்து அவங்க மனசை மாற்றி அவங்க நல்லவர்களாக தான் வாழ வைப்பாங்களே தவிர அவங்கள அழிக்க மாட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வராகி அன்னை பற்றி பேசும்போது வராகி அன்னை வந்து தீயவர்களை அழிச்சிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி இல்லை, varahi amman வந்து அவங்களுடைய தீய குணத்தை தான் அழிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு நல் குணத்தை கொடுத்து அவங்களுக்கு தீய குணத்தை அழித்து நல்ல குணத்தை கொடுத்து வாழ வைப்பதான் வராகி அன்னை. வராகி அன்னையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்கள வழிபாடு செய்து ஆயிரக்கணக்கான பேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நிம்மதியாக மூச்சு விடுறேன் வராகி அன்னை வழிபாடு செய்த பிறகும் கூட நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? உங்களை யாராவது குழப்பி விட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் அமைதியாக இருங்க. உங்களுடைய பிரச்சனை வந்து சீக்கிரமாக சரியாக போயிடும். எல்லாருக்குமே பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியோ எல்லா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியோ நமக்கு உடம்பு ஆரோக்கியம் வந்து சரியில்லாமல் தான் போகும். உடனே நீங்கள் இந்த கடவுளை கும்பிட்டனால தான் சரியில்லாமல் போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நினைக்கவே கூடாது. கடவுள் எப்போதுமே நமக்கு துணையாகத்தான் இருப்பாங்க. நம்ம அவங்கள கையெடுத்து கும்பிடும்போது அவங்க எப்படி நம்மளை அழிப்பாங்க, அதை நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கிடணும். வராகியனை எப்போதுமே உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை குடும்பத்திற்கும் சரி, உங்களை உறவினர்களுக்கும் சரி எப்போதுமே துணையாக தான் இருப்பாங்க. உங்களுடைய வம்சத்துக்கே அவங்க துணையாக தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஆள் வழிபாடு செஞ்சாலே உங்களுடைய வம்சத்துக்கே அவங்க துணையாக இருப்பாங்க, நல்வழிப்படுத்துவாங்க. அந்த நம்பிக்கையுடன் எப்போதுமே இருங்க. வராகியனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு தகுதி இருந்தால் மட்டும் போதும். என்னென்னா உண்மையான பக்தியும் உண்மையான நம்பிக்கை இருந்தால் போதும், மற்ற எதுவுமே தேவை கிடையாது. அவங்க என்னைய காப்பாற்றுவாங்க, அவங்க என்னுடைய பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க, என்னுடைய பக்தி உண்மையானது, நான் அவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை எப்போதுமே பொய்யானது கிடையாது, உண்மையான பக்தி. அவங்க எனக்கு சோதனை கொடுத்தாலும் நான் அவங்கள வந்து நம்புவேன், சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன். அப்படிங்கிற மனப்பான்மை நமக்கு எப்போ வருதோ நம்ம வந்து நூறு சதவீதம் வராகினை வழிபாடு செய்கிறதுக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் நினைத்து கொள்ளலாம்.
ஏன்னா எல்லா கடவுளையும் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு உண்மையான பக்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம அவங்கள நெருங்க முடியும். அதாவது சொல்லுவாங்களே, சரணாகதியோடு அடைந்து நம்ம வழிபாடு செய்யணும். அந்த சரணாகதி அடையிறது வந்து எல்லாத்துக்கும் அவ்வளோ சீக்கிரம் வராது. கடவுளை வந்து முதல்ல நேசிக்கணும், உணரணும். உணரும் போது தான் வரும். அப்படி பார்க்கும்போது வராகி அன்னை பார்த்தீங்கன்னா அவங்க வழிபாடு செய்கிற எல்லாருக்குமே காட்சி கொடுத்துறாங்க. அதாவது கனவு ரூபத்திலையும் கொடுக்குறாங்க, விளக்கு ரூபத்திலையும் கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில், அதாவது பல்லி ரூபத்திலும் அல்லது பூனை ரூபத்திலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க நினைக்கிற ரூபத்தில் வந்து varahi அன்னை காட்சி கொடுத்துட்டு போயிறாங்க. அப்படிப்பட்ட சக்தியை வந்து வழிபாடு செஞ்சால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது நினைக்கிறது வந்து தப்பு, முற்றிலும் தவறு. அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. நம்ம பிடிச்சிருந்தா வழிபாடு செய்யலாம், பிடிக்கல அப்படின்னா பேசாமல் இருக்கலாம். தவிர இவங்க வழிபாடு செஞ்சால் தான் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது சொல்லக்கூடாது. வழிபாடு செய்பவர்களே நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாது. எல்லா கடவுளுமே ரொம்ப நல்லவங்க. அவங்களுடைய சக்தி பார்த்தீங்கன்னா மிக மிக பிரம்மாண்டமான சக்தி, உயர்வான சக்தி, நம்மளை காப்பாற்றுகின்ற சக்தி. எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாருக்கும் வருது. அவ்வளோ பிரச்சனைகளே வந்து varahi அன்னை பார்த்தீங்கன்னா சரி பண்ணி சரி பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிராக்கல்ஸ் என்னட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலது வந்து சொல்ல முடியாது, பப்ளிக்கில் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில பிரச்சனை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சில சகோதரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை, அத்தனை பிரச்சனை varahi அன்னை கும்பிட்ட பிறகு தான் அவங்களுக்கு சரியாக போயிருக்கு. அவங்களுடைய கணவனோட பிரச்சனை, அவங்களுடைய மாமியாரோட பிரச்சனை, சுற்றி இருக்கிற உறவினர்களோட நாத்தனா, இத்தனை பேர் கூட அவங்களுக்கு பிரச்சனை. அவங்களுக்கு நிம்மதியாக ஒரு நாளும் தூக்கம் வந்தது கிடையாது. அப்படி இருக்கிறவங்க வந்து இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி அந்த மாதிரி வாழ்க்கை அமையுது அப்படின்னா அவ்வளோ பிரச்சனை varahi அன்னை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது அவங்க நம்புகிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை வந்து வீணாகாது. எப்பவுமே நம்பிக்கை என்று வீணாகாது. எப்போதுமே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை வந்து நிரந்தரமும் கிடையாது. இன்பம் ஒன்று இருந்தால் துன்பம் ஒன்று வரும், துன்பம் ஒன்று இருந்தால் இன்பமும் வரும். காலை ஒரு பொழுது இருந்துச்சு அப்படின்னா விடியலும் ஒன்று இருந்துச்சுன்னு இரவு ஒன்று வரும். அதே போல தான் வாழ்க்கை வந்து மாறிட்டே தான் இருக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி இது மட்டும் இருந்தால் தான் கடவுள் நம்ம கூட இருக்கிறாங்க. துன்பம் இருந்தால் கடவுள் நம்மளை வந்து சோதிக்கிறாங்க, நம்மக்கிட்ட வந்து கடவுள் இல்லை, கடவுள் நம்மளை அழிக்கிறதுக்கு இருக்காங்க அப்படிலாம் நினைக்கவே கூடாது. சோதனைகள் வருது, கவலைகள் வருது அப்படின்னா நீங்கள் வராகினிட்ட கேட்க வேண்டிய ஒரே கேள்வி என்ன கேட்கணும் தெரியுமா? எனக்கு இவ்வளோ கவலைகள் இருக்குது, இவ்வளோ துன்பங்கள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீ என் கூட இருந்து எனக்கு தைரியத்தை கொடு, எனக்கு சரி பண்ணுறதுக்கு எனக்கு வந்து தெம்பை கொடு, நீ எனக்கு சரி பண்ணி கொடுன்னு நீங்கள் ஒரே வார்த்தை சொன்னால் போதும், அவங்க உங்க கூட இருந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தாலே அத்தனை பிரச்சனையும் உங்களால் சரி பண்ண முடியும். கடவுள் வந்து நம்ம மனதார நம்பணுங்க, உணரணும். ஃபஸ்ட்டு உணரணும் அவங்க நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. சொல்லுவாங்களே, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாங்க கடவுள் அப்படிங்கிறது நம்ம வந்து கதைகளை நிறைய கதைகளை கேட்டிருப்போம். அது உண்மை. கடவுள் வந்து எட்டு திசை பக்கமும் இருக்கிறாங்க. நம்ம எந்த இடத்துல அவங்க இல்லை அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே அவங்க நிறைஞ்சு இருக்கிறாங்க.
கடவுள் வந்து இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்திலும் நிறைந்து இருப்பவர் தான் கடவுள். அதனால் கடவுளை வந்து நீங்கள் பக்திக்குள்ளே இருக்கிறீங்க, அதாவது நான் எல்லாரையும் நான் சொல்லலை, ஆன்மீகத்துக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க, நான் கடவுளை வந்து நம்புகிற கேரக்டரு, நான் கடவுளை நல்லா வழிபாடு செய்வேன், அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு சோதனை வந்தால் கூட கடவுளை வந்து நம்பிக்கை இழக்கக்கூடாது. அவர் என்னை காப்பாற்றுவார், அவங்க என்னை வழிநடத்தி செல்வாங்க. அந்த நம்பிக்கையுடன் இருக்கும்போது நீங்கள் அத்தனை பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும், அத்தனை துன்பங்களும் உங்களை விட்டு விலகும், சகல சந்தோஷமும் உங்களை வந்து சேரும். நம்பிக்கை ஒன்றே எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். varahi அன்னை வழிபட தேவை நமக்கு இந்த தகுதி மட்டும் இருந்தால் போதும். நம்பிக்கை, உண்மையான பக்தி, தாய் என்னை காப்பாற்றுவாள், அந்த தகுதி இருந்தால் போதும். தாராளமாக எல்லாருமே varahi அன்னை வழிபாடு செய்யலாம். varahi அன்னை உங்களால் வழிபாடு செய்ய முடியல, என்னால் varahi அன்னையை பூஜை பண்ண முடியல, நான் என்ன செய்ய அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய நாமத்தை அதுவும் மனசுக்குள்ளே கூட நீங்கள் சொல்லலாம். தாயே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு சரி பண்ணி கொடு, நான் உன்னைத்தான் மனசார நம்பி இருக்கிறேன், என்னால் வந்து பூஜை பண்ண முடியல, உன்னை வழிபாடு செய்து எல்லாம் பண்ண முடியல, ஆனால் எப்போதுமே என்னைய மனசில் இருக்க, எனக்கு இந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுன்னா அடுத்த நொடியே உங்களுக்காக அவங்க வந்து இருப்பாங்க, சரி பண்ணி தருவாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களை விட்டு விலகும். varahi அம்மனை நீங்கள் நம்பிட்டீங்க, உணர்ந்துட்டீங்க அப்படின்னு நீங்களே என்னை விட்டு போ அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அவங்க உங்களை விட்டு என்றைக்குமே போக மாட்டாங்க. உங்களை நிழல் போல இருந்து காவல் காத்து உங்களை வழிநடத்தி செல்வாங்க varahi அன்னை. varahi அன்னை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், எந்த கடவுள், முருகன், பெருமாள், சிவன், என்ன கடவுள் இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள நம்பி வழிபாடு செய்யணும். அப்படியே ஒரு செகண்ட் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, உண்மையான பக்தியோட நீங்கள் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் அவங்க உங்கள் கூட இருப்பாங்க. வழிபாடு செய்ய முடியல மனசில் நினைச்சா போதும், அவங்க எப்போதுமே உங்களுக்கு துணையாக தான் இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்ம இங்கே வந்து பூஜை பண்ணுறோம், ஆனால் நம்பிக்கையே இல்லாமல் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு அந்த பூஜைக்கான பலனே கிடைக்காது. இதுதாங்க எளிமையான கடவுள் பக்தி. நம்ம கடவுளை நம்பினால போதும், அவங்க என்றுமே நம்ம கூட இருப்பாங்க. அவங்க ஒருபோதும் நம்மளை கைவிடவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் எந்த கடவுளை வழிபாடு செஞ்சாலும் உண்மையான பக்தியுடன் வழிபாடு செஞ்சாலே போதும், நமக்கு அந்த ஒரு தகுதி இருந்தாலே போதும். கடவுள் என்றும் என்றென்றும் நம்முடைய அவர் இருப்பார். அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வராகின் பற்றிய தகவலும் பூஜ்ய முறைகளும் எளிமையான முறையில் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து வராகின் பற்றிய தகவல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.